தமிழகத்தில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக போட்டியிடும் கட்சிகள் தற்போது நான்கு முனை கட்சிகளாக பிரிந்திருக்கின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பன கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கின்றன. அதே போல ஏற்கனவே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சிகள் இரண்டாவது கூட்டணியாக அமைந்திருக்கின்றன. மூன்றாவது கூட்டணி என்று தற்போதைக்கு இல்லாத போதும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் அதே போல விஜயும் தனித்தும் போட்டியிடவிருக்கின்றனர். குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றி கழகம் அண்மை காலத்தில் தமிழக அரசியலில் முக்கியமான இடத்தை பெற்று வருகிறது. குறிப்பாக இளைஞர் யுவதிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான முஸ்லிம்கள் விஜய்க்கு ஆதரவு வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல முஸ்லிம்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முஸ்லிம்களின் ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் தற்போது தமிழக தேர்தல் களம் நாள்தோறும் புதிய புதிய செய்திகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட்டணி அமைப்பதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை என்று வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அதே போல விஜயை பொறுத்தவரையில் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்க்கிறார், அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்க்கிறார், அதற்கப்பால் பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்க்கிறார். எனவே அவர் இந்த இரண்டு கூட்டணிகளிலும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையில் விஜய்க்கு ஒரு பரீட்சை களமாக அது இருக்கும். இதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் செல்லுகின்ற வாக்குகளில் பிரிவு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சில வேளைகளில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே பாதகமாக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை வகிக்கும், வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் முக்கிய சூத்திரதாரிகள் யார் என்பதை இந்த வருடம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளிப்படுத்தப் போவதாக இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்திருந்த போதும் நேற்று வரை அந்த முக்கிய சூத்திரதாரி யார் என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. எனினும் ஏற்கனவே இது தொடர்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ஆணைக்குழுவின் மறைக்கப்பட்ட சில ஆவணங்கள் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த மறைக்கப்பட்ட ஆவணங்களில் யார் இந்த தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருந்து செயற்பட்டது என்பது தொடர்பான தகவல்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அதனை நேரடியாக சொல்லாமல் கசிய விடுவதன் மூலம் விவரங்களை வெளிக்கொணர அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அந்த வகையில் இந்த மறைக்கப்பட்ட ஆவணங்கள் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. குற்றப்புலனாய்வுத்துறை இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும். இதன் பின்னர் அந்த குற்றப்புலனாய்வுத்துறை சட்டமா அதிபர் ஊடாக வழக்கை தாக்கல் செய்யவிருக்கிறது. வழக்கின் போது நீதிபதிகள் இது தொடர்பான குற்றவாளிகளை இனங்கண்டு தண்டனை வழங்குவர் என்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். எனினும் நாட்டு மக்களுக்கு அவர் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான முக்கியதாரர்களை அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருந்த அறிவிப்பு நேற்று வரை வெளியிடப்படாமை குறித்து சாதாரண மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலை தோன்றியிருக்கிறது.